ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் வாக்காளர்கள் ஒன்று திரட்ட திமுக மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் தீர்மானம் கொண்டு வந்தார். பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே மதுரை உத்தங்குடியில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் தொடங்கியது. திமுகவின் கொடியை ஏற்றி வைத்து பொதுக்குழுவை அவர் தொடங்கி வைத்தார். பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு திமுக பொதுக்குழுவில் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் குமரி அனந்தன், E V K S Elangovan மற்றும் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் உள்ளிட்டோருக்கு மாநாட்டில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. கலைஞர் பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் நாளை செம்மொழி நாளாக நாடெங்கும் கொண்டாடுவது என மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நகைக்கடன் கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி நீக்க வேண்டும், வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திட வேண்டும், ஹிந்தி திணிப்பை கைவிட வேண்டும் என ஒன்றிய அரசை வலியுறுத்தி மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தர மறுப்பது, ரயில்வே திட்டங்களில் தமிழ்நாட்டை புறக்கணிப்பது, விசாரணை அமைப்பை தவறாக பயன்படுத்துவது உள்ளிட்ட ஒன்றிய அரசின் செயலுக்கு எதிராக திமுக மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திமுக பொதுக்குழுவில் இருபத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் உறுப்பினர்கள் சேர்க்கையை தீவிரப்படுத்துவது தொடர்பான தீர்மானத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வாசித்தார்.
வீடு வீடாக சென்று அரசின் திட்டங்களையும் உரிமை போராட்டங்களையும் எடுத்து கூறி தமிழ்நாட்டின் வாக்காளர்களை ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் இணைப்பதற்கான என இப்பொதுக்குழு தீர்மானிக்கிறது. கழகத்தின் சார்பில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள பூத் கமிட்டிகள் மூலம் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் குறைந்தபட்சம் முப்பது சதவீத வாக்காளர்களை கழகத்தின் உறுப்பினராக இணைத்திட இலக்கு நிர்ணயிக்கப்படுகிறது.